ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
ரூபாய் நூறு கோடி மான நஷ்ட ஈடு கோரி இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி தாக்கல் செய்த வழக்கு தொடர்பாக வழக்கறிஞர் ஆணையம் நியமிக்கப்பட்ட நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கின் பின்னணி என்னவாக இருக்கிறது, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். ஐபிஎல் சூதாட்ட வழக்கு தொடர்பாக தொலைக்காட்சி விவாதத்தில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்கள் கூறியதாக ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் மற்றும் இரண்டு தொலைக்காட்சி செய்தி செய்தி தொலைக்காட்சிகளுக்கு எதிராக நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக விசாரணையில் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு வந்து நீதிபதி சி பி கார்த்திகேயன் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தோனி தரப்புல வந்து ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் இந்த வழக்குல வந்து சாட்சி விசாரணை துவங்க வேண்டும், அதற்கு வாக்குமூலம் அளிப்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கிறேன், பிரபலமானவர் என்ற காரணத்தால வந்து என்னால வந்து மாஸ்டர் நீதிமன்றத்துல வாக்குமூலம் அளிக்க நேரில் ஆஜராக முடியாது, அப்படி ஆஜரானால் பல்வேறு குழப்பங்கள் ஏற்படும், அதனால் தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்கு வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்றும் அக்டோபர் இருபதாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதிக்கு இடையில அனைத்து தரப்பினருடைய வசதிக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு இடத்தை தேர்வு செய்தால் அங்கு வந்து தன்னால் வாக்குமூலம் அளிக்க முடியும் என்று அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து உத்தரவிட்டிருக்கிறார். அந்த ஆணையர் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய பட்டியலில் இருந்து ஒரு வழக்கறிஞரை தேர்வு செய்து அவரை ஆணையராக நியமிக்கப்படுவார் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். தோனியினுடைய வாக்குமூலம் பதிவு செய்த முடித்த பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என்றும் நீதிபதி இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஆடியில் அதிரடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.